ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கோயிலுக்கு தாங்க, வேறு எங்கும் இல்லை. அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே சீக்கிரம் கிளம்பிட்டு ஆட்டோவில் ஏறியாச்சு, போய்கிட்டு தான் இருக்கோம். செம கூட்டமாக இருக்கும். வருஷத்துக்கே ஒன் டைம் மட்டும்தான் அங்கே போக முடியும். சரி அப்படி சொல்லிட்டு மேலே போகிறோம். அதுவுமே வெளியே இருக்க ஆள் யாருமே விட மாட்டாங்க. ஜஸ்ட்டு எல்லாமே ஆதார் கார்டுலேருந்து கரெக்டாக செக் பண்ணிட்டு தான் மேலேயே விடுவாங்க. ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்க்கு மேலே தான் போகணும். ஆதார் கார்டெலாம் வாங்கி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தராக போலீஸ் தான் செக் பண்ணி அனுப்புவாங்க. அதுவுமே பிளாஸ்டிக்ஸ் கவர்ஸ் அந்த மாதிரி எதுவுமே அலோட் கிடையாது. அதையுமே எல்லாமே செக் பண்ணிட்டு தான் விடுவாங்க. நான் வேறு யார் கூடயும் போகல, எங்கள் அண்ணன் அத்தை அவங்க கூட மட்டும்தான் போனேன். போயிட்டு அதுக்கப்புறம் நல்லாவே இருந்துச்சு. ரொம்பவே ஹீட்டாக இருக்காதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே செப்பலே போடாமல் போயிட்டேன். அதுக்கப்புறம் பாருங்கள், செம ஹீட்டாக இருந்துச்சு. படிக்கட்டுலாம் பார்க்கையில எங்கே ஸ்லிப் ஆயிடுவோமோன்னு தான் ஒரு பயமாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே மெதுவாக போய்கிட்டு இருந்தோம். ஒன் வே மாதிரி தான், ஒருத்தங்க போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா மறுபடியும் எடுத்து ரிட்டன் வர முடியாது. ரொம்பவே பாறை, சரியான பாறை. முன்னாடிலாம் செம சில்லுன்னு குற்றாலத்துக்கு குற்றாலத்தில் வந்து மெயின் ஃபால்ஸ்க்கு மேலே உள்ள இடத்துக்கு தான் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் வந்து நல்லாவே தெரியும். இந்த குற்றாலம் ஏரியாவே ஃபுல்லாக அங்கேருந்து பார்த்து நல்லாவே தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அது ப ரொம்பவே பயமாகவும் இருந்தது, இங்கேருந்து பார்க்கையில ஸ்லிப் ஆயிடுவோமோன்ட்டு. எங்கள் அண்ணன் வேறு தனியாக ஒரு வழி இருக்குது வா அப்படின்னு சொல்லிட்டு மேலே கூட்டிகிட்டு போனான். கடைசி பார்த்தா அங்கேருந்து இதுலேருந்து இறங்குறதுக்குள்ளேயும் பயமாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ ஒரு வழியாக இறங்கிட்டேன். பார்த்து மெதுவாக அப்படியே மெது மெதுவாக இறங்குனேன். இங்கேருந்து பார்க்கையில எங்கள் அண்ணன் காமிச்சிட்டு இருந்தான், அவங்க வீடு அங்கே தான் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி விளாண்டுட்டு இருந்தோம் ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் அப்படியே வந்து கீழே இறங்கிட்டு இருந்தோம். செம கூட்டம். கீழே இறங்குறதுலாம் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக, அதுவுமே நைட்டு தான் நிறைய பேர் ரொம்பவே வருவாங்க. ஸ்பெஷலாகவே நைட்டு தான் இருக்கும். இந்த கம்மி போகிற லைன் மாதிரி தெரியுது பாருங்களேன் சைடில், அந்த லைன் தான் கீழே எங்களுக்கெல்லாம் தண்ணி வரும். காசி மிச்சப்புறம் எல்லாத்துக்குமே அந்த சைட்லாம் தண்ணி வரும். இந்த இதுதான் ரொம்பவே கை வச்சு தொட்டோன்னு வச்சுக்கோங்க, சில்லுன்னு சில் ஐஸ் வாட்டர் மாதிரி வரும். செம்மையாகவே இருக்கும். நைட்டெல்லாம் இங்கே வந்தோம் அப்படின்னா இருட்டாக தான் இருக்கும். ஆனால் நைட்டுமே இன்றைக்கி நைட்டு ஒரு நாள் நைட்டு மட்டும் அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னு எங்கள் அண்ணன் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே சும்மாவே பார்த்துட்டு இருந்தோம். நிறைய பயமாகவும் இருந்துச்சு. ஏன்னா இங்கே எதுனாலும் இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் வருஷத்துக்கு ஒன் டைம் மட்டும் அலோவ் பண்ணுறாங்க.
இங்கே மேக்ஸிமம் யானை, அதுக்கப்புறம் காட்டு பன்னி, பாம்பு இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே இது ஒரு சாமி இந்த பாறையிலேயே செதுக்கி வச்சுருந்தாங்க. அது எல்லோரும் கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே நடந்து போய்கிட்டு இருந்தோம். இது பாருங்க, மேலே அந்த தண்ணி பைப்பு பக்கத்தில் போகும். இந்த சைடு இந்த சைடு தண்ணி வரும். முன்னாடிலாம் செம்மையாக தண்ணி வரும். இப்போ கொஞ்சம் வெயில் அடிக்கு அப்படிங்கிறனால ஒரு அங்கே இருக்கிறதே ஒன் வே மாதிரி தான். இங்கெல்லாம் செம்மையாக தண்ணி இருக்கும். கொஞ்சம் மேலே வரைய இருக்கலாம். நல்லா இங்கெல்லாம் குளிச்சுட்டு இருந்தோம் முன்னாடி. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் தண்ணி இருந்துச்சு. இப்போ வந்து ஒன் வே மாதிரி தான், கொஞ்சம் போவாங்க, வர்றது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ரொம்பவே தண்ணி கிடக்கல இன்றைக்கி. அவ்வளோ வெயில் டைமே இவ்வளோ தான் கிடக்கு. மழை டைம்லாம் செம்மையாக இருக்கும். இங்கே இருங்க, இங்கே ஃபுல்லாக பாதி தண்ணி தான் கிடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாறையாக இருந்துச்சு. சரியான வெயில். இதில் வேறு நான் செப்பல் போடாமல் வேறு போயிட்டேன் சாமி கும்பிட பக்தியில். செம வெயிலுங்க, சரியான வெயில். மத்தியானம் ஒரு டுவெல் தேர்ட்டி கிட்டே இருக்கும். அப்போ போல் நான் செருப்பு போடாமல் போயிருக்கேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் போவேல அவ்வளோவா ஒன்றுமே தெரியல. ஃபுல்லாக காடு மாதிரி தான் இருந்துச்சு. எந்த சைட்லேருந்து என்னது வரும்னே தெரில. நிறைய குரங்கு கூட இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி ஆள் போயிட்டு வந்தாங்க அப்படிங்கிறனால ஒன்றுமே தெரியலை. கீழேருந்து மேலே போக கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆகும். அதுலேயும் நிறைய அங்கே மேலே அன்னதானத்துக்கு நிறையவே அரிசி பை இந்த மாதிரி எல்லாமே நிறையவே தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. சிலிண்ட்ரு ஒவ்வொன்றா ஒன்றரை மணி நேரம் ஆகும். அதில் இந்த பாறையிலலாம் எப்படி தூக்கிட்டு போனாங்கன்னு எனக்கும் தெரியல. நிறைய பேர் போனாங்க, சின்ன பசங்கள்லேருந்து பெரிய ஆள் முதற்கொண்டு நிறைய பேர். அதுவும் இந்த படிக்கட்டுலாம் எப்படி தான் ஏறினாங்கன்னே தெரியல. மேலே போயிட்டு கீழே பார்க்கையில தான் தெரியுது. கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஏறியாச்சு. ஃபோட்டோ எடுக்கலாம் செம்ம பிளேஸ். ஆனால் நிறைய ஆளாக வந்துட்டு இருந்தாங்க. அப்போ போல் நம்ம ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம்னா நம்மளை பைத்தியம்னு நினைப்பாங்க. இங்கேருந்து உருட்டி விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக அந்த தண்ணிக்குள்ளே போய் விழுந்துடலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அண்ணனும் விளாண்டுட்டே போனோம். செம்மையாக இருந்துச்சு. ஃபோட்டோ எடுக்கலாம் செம்ம பிளேஸு. கேமராலாம் வச்சு எடுத்தோம்னா செம்மையாக இருக்கும். இந்தா தூக்கிட்டு போகிறாங்க பாருங்கள், அரிசி இது மாதிரிலாம் தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. சரியான மழை. இது வேற பாறையில் கல் செதுக்கியிருக்காங்க. இது எனக்கு தெரியாது, சரியான சூடாக இருந்துச்சு. மேலே போய் பார்த்துட்டு கீழே திரும்பி பார்க்கல தலை சுற்ற ஆரம்பிச்சிட்டு. அதுக்கப்புறம் எப்படியோ கையை பிடிச்சி பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டு இருந்தோம். இது வந்து இந்த குற்றாலம் மெயின் ஃபால்ஸுக்கு மேலே நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். அதுக்கடுத்து போக போக கொஞ்சம் நார்மலாக தான் இருந்துச்சு. ஆனால் இந்த இலைலாம் கீழே இருக்கனால சறுக்குது மாதிரியே இருந்துச்சு கொஞ்சம். அதனால் பார்த்தே மெதுவாகவே ஏறிட்டு இருந்தோம். இதை விட எல்லாருமே மார்னிங்கே போயிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் தான் சரி மத்தியானம் போல் திடீர்னு ஒரு முடிவு எடுத்துகிட்டு போயிட்டோம். இது வந்து எப்படி இருக்குன்னா ஒரு குகை மாதிரி இருந்தது. இந்த ஃபுல்லாக இந்த வேரை வச்சு ஒரு குகை மாதிரி செஞ்சுருக்காங்க. அதுக்குள்ளே நாங்கள் போகிற மாதிரி இருந்தது. அதனால் அதையும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
நல்லா தான் இருந்துச்சு. எப்படி சொல்ல, வெயில் இந்த மாதிரி இருக்க இடத்துல ஒரு நல்ல சில்லுன்னு காற்று அடிச்சுது. அவ்வளோவா ஹீட்டு தெரியல. என்ன இந்த பாறையில் கொஞ்சம் ஏறையில் மட்டும்தான் கொஞ்சம் ஹீட்டாக தெரிஞ்சிச்சு, வேறு ஒன்றும் இல்லை. இருக்க எல்லா மரமும் பெருசு பெருசாக இருந்தது. எதுவும் மேலேருந்து கீழேருந்து விழுந்துடக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டே போனோம். அப்படியே போயாச்சு. கொஞ்சம் பக்கத்துலேயே வந்துட்டோம். இப்போ பக்கத்தில் வந்ததுக்கப்புறம் தான் ஹப்பாடினே இருந்துச்சு. அதில் வேறு ஜூஸு, தண்ணி, மோர் அப்படி இப்படின்னு கொடுத்துட்டு இருந்தாங்க. பாருங்க, செம கூட்டமாக இருக்கும். எல்லோரும் சாமி கும்பிட தான் வந்திருக்காங்க. அவ்வளோ பேர். எனக்கே இந்த கூட்டத்தில் எப்படிடா சாமி கும்பிட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டு. அதுலேயும் மேலே போய் பொங்கல் வைக்கிறது, மொட்டை போடுறது, காது குத்து, அந்த மாதிரி ஒன்று ஒன்றா பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் வேறு இது அங்கே ஔவையார் சாமின்னு ஒன்று இருக்குது. சாமி அங்கே இருக்கிறதுனால அங்கே போய் கொலக்கட்டை அவிப்பாங்க. அந்த எதுவுமே போடாமல் அங்கே கொலக்கட்டை அங்கே தான் இருக்குது. அந்த தண்ணி பக்கத்தில் இருக்கும். நிறையவே தண்ணி. முன்னாடிலாம் அங்கே அலோடு விட்டுருந்தாங்க. இப்போம்லாம் அங்கே போகிறதுக்கே அலோடு கிடையாது. அங்கே தண்ணியில் நிறையா இருக்கும். கீழே ஒரு குளம் மாதிரி கூட இருக்கும். பார்க்கவே செம்மையாக இருக்கும். இருக்க எல்லாரும் அங்கே தான் இருந்தாங்க. எங்கே பார்த்தாலும் ஆளாக இருந்தாங்க. அதே மறுநாள் போனீங்கன்னா ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். சரியான கூட்டமும் கூட. நம்ம அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு அங்கங்கே நின்றுட்டு இருந்தோம். இந்த பாக்ஸிங்லாம் எதுக்கு பண்ணுறாங்க, கீழே ஒவ்வொரு லைன்லேயும் பா போலீஸ் நிற்காங்க செக் பண்ணுறதுக்கு. அந்த போலீஸ்க்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் பேக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறையவே வரிசை. அன்னதானம் சொன்னோன்னே நிறைய பேர் வாங்குறதுக்கு நின்றுட்டு இருந்தாங்க. சரியான கூட்டம்தான். சரி என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சாமி ஒரு வழியாக கும்பிட்டு முடிச்சிட்டோம் நாங்கள். அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டு இருந்தோம். எல்லோரும் என்ன பண்ணுதாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இந்த இதுலேயுமே போய் பால் குடம், இதுலேயும் போய் பால் குடம் எல்லாம் எடுக்காங்க. எப்படி தான் இதுலலாம் எடுக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஷாக்காகவே இருந்துச்சு. அருவி தண்ணியும் கூட எடுத்தாங்க. கீழேருந்து மெயின் ஃபால்ஸில் அருவி புடி பிடிச்சிட்டு வந்து மேலே போய் விற்காங்க. அதான் நாங்களாம் ஷாக் ஆகிட்டோம். நடந்தே வர முடியல, இதில் எப்படி அருவி தண்ணிலாம் எடுக்காங்கன்னு கொஞ்சம் ஷாக்காக தான் இருந்துச்சு. அப்படியே நாங்களும் சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். சரி கிளம்பையிலே ஒரு ரெண்டு மூணு மணி ஆகிட்டு அப்போவும் வந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த வெயில் எப்படிரா வந்தாங்க அப்படின்ட்டு இருந்துச்சு. நாங்களும் இப்பாடி அப்படி சொல்லிட்டு ஒரு வழியாக போயிட்டோம். பெரிய ஆள்லேருந்து இருக்க எல்லாரும் அதுலேயே உட்காந்து உட்காந்து ஏறுதாங்க. போவையிலலாம் அவங்களுக்குலாம் சரியான டயர்டாக, சரியான வெயில், நான் எப்படிரா இறங்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டு. கால் பயங்கரமாக சுடும் அந்த பாறையில்.
நிறைய பேர் அப்போவும் போய்கிட்டே தான் இருந்தாங்க. பாருங்கள், சரியான இது. இதில் ஒரு வளரும் பாறைங்கிற மாதிரி மேலே காமிச்சாங்க. அது எப்படின்னா ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒருக்கா அந்த பாறை வந்து வளருமா. அது எனக்கு தெரியலை, நம்ம என்ன அளவெடுத்துட்டா இருக்கோம் அதெல்லாம் தெரில. சரி எல்லோரும் சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டோம். இது வந்து பெரிய அந்த பாறை தான் போக போக வளர்ந்துக்கிட்டே போகும் அப்படின்னாங்க. சரி நம்மளும் அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தாச்சு. எங்கள் அண்ணன் கேட்டான், செருப்பு எதுவும் போட்டுக்கிட்டியா பாப்பா, கால் சுட போகுது, பரவாயில்ல நம்ம நடப்போம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நல்லா பீலா விட்டுட்டு நானும் நடக்கேன் நடக்கேன் நடந்துட்டு காலில் முள் கிள்ளு குத்தினா கூட ஒன்றும் தெரில. அதுவும் ஆக்சுவலி குத்திட்டு சரி பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணி நடப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நடந்துகிட்டே இருந்தேன். எப்பண்டா கீழே போவோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டு. இந்த அரிசி இந்த படிக்கட்டுலலாம் எப்படி தான் இந்த அரிசி மூட்டை இதெல்லாம் தூக்கிட்டு வராங்கன்னே தெரில. அதுவும் வேகமாக ஓட வேற செய்தாங்க. இந்த செடி தான் வந்து ஸ்லேட்டை அழிக்குமா எரேஸ் பண்ணுமா அப்படின்னாங்க. நானும் வீட்டுக்கு வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன், அதே மாதிரி எரேஸ் ஆணுச்சு. இப்போ காமிச்சோம்ல வரையில் ஒன் வே அப்படின்ட்டு அந்த இதில் தான் அப்படியே நடந்து வந்துட்டுருந்தோம். அதுவும் இந்த சைடு போகையில அந்த சைட்லேருந்து ஆள் வராங்க. இதில் எங்கே மாற்றி விடுறதை பார்த்து பயமாகவே இருந்துச்சு. சரி அப்படி சொல்லிட்டு மெதுவாக அப்படியே போய்கிட்டு இருந்தோம். அடுத்து எங்கள் அண்ணன் நின்றுட்டு இருந்தான், அவனை ஃபோட்டோ எடுக்க மாதிரி அப்படியே சீன் போட்டுட்டு. அடுத்து இங்கே தான் சரியான சூடுங்க, பாறை வேறையா மொட்டை வெயில். நம்ம மத்தியானம் ஒன்றரைக்கு இதில் போய் நடந்தால் கண்டிப்பாக கால் சுட தானே செய்யும். என்னால் நடக்கவும் முடியல. சரி பாறையில் படிக்கட்டு இல்லாமல் இருந்தால் கூட ஓடவா செய்யலாம், படிக்கட்டாக வேறு இருக்குது. அதுவும் பார்த்து மெது மெதுவாக இறங்கி போய்கிட்டு இருந்தேன். அப்படியே அப்படியே எங்கள் அண்ணன் கையை பிடிச்சி பிடிச்சி லம்பி லம்பி அப்படியே நடந்து போயிட்டேன் ஒரு வழியாக. இந்த இலலாம் கூட ரொம்பவே வழுக்க வேற செய்யும். அதுக்கப்புறம் எப்படியோ ஒரு வழியாக கீழே வந்துட்டோம். கீழே வந்தோடனே தான் எப்பாடி எப்படின்னு இருந்துச்சு. கடைசி பார்த்தா வெளியே போனோடனே கூட கொஞ்சம் தான் கால் சூட ஆரம்பிச்சிட்டு. எப்படியோ ஒரு வழியாக கீழே வந்தாச்சு. எல்லோரும் கீழே வந்து டயர்டாகி அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டு இருந்தாங்க. போலீஸ் செக் பண்ணுவாங்கன்னு நம்மள அந்த மாதிரி தான் போலீஸ் வந்து ஆதார் கார்டு ஜெராக்ஸ்லாம் வாங்கிட்டு தான் மேலே அலோவ் பண்ணவே செய்வாங்க. அதுலேயுமே இன்னும் பேர் நிறைய பேர் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கொண்டு வரல அப்படின்னா கண்டிப்பாக அலோடே கிடையாது. கவர்ஸ்லாம் வாங்கி இந்த மாதிரி வெளியே தூர போட்டுட்டு இருந்தாங்க, மேலே அலோட் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. கீழே வந்து பார்த்தா கீழே மறுபடியும் அன்னதானம் இங்கேயும் போடுதாங்க. அதுக்கப்புறம் இதுக்காண்டியே கடையிலலாம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே எங்கள் அப்பா வந்தாச்சு. அதுக்கப்புறம் ஆட்டோவில் ஏறிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. நல்லா தான். இதோட இந்த வ்ளாக்கை முடிச்சுக்கிட்டு தான். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.